குறள் எழுநூற்றி முப்பத்து ஒன்று. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலார் செல்வரும் சேர்வது நாடு. குறள் விளக்கம். செழிப்பு குறையாத விளைபொருள்களும் சிறந்த பெருமக்களும் செல்வத்தை தீய வழியில் செலவிடாதவர்களும் அமையப் பெற்றதே நல்ல நாடாகும். குறள் எழுநூற்றி முப்பத்து இரண்டு. பெரும்பொருளால் பெட்டக்க தாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. குறள் விளக்கம். பொருள் வளம் நிறைந்ததாகவும் பிறர் போற்றத்தக்கதாகவும் கேடற்றதாகவும் நல்ல விளைச்சல் கொண்டதாகவும் அமைவதே சிறந்த நாடாகும். குறள் எழுநூற்றி முப்பத்து மூன்று. பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. குறள் விளக்கம். புதிய சுமைகள் ஒன்றுனிரண்டு வரும் போதும் அவற்றை தாங்கிக் கொண்டு அரசுக்குரிய வரி வகைகளை செலுத்துமளவுக்கு வளம் படைத்ததே சிறந்த நாடாகும். குறள் எழுநூற்றி முப்பத்து நான்கு. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேரா தியல்வது நாடு. குறள் விளக்கம். பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு என பாராட்டப்படும். குறள் எழுநூற்றி முப்பத்து ஐந்து. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லத நாடு. குறள் விளக்கம். பல குழுக்களாக பிரிந்து பாழ்படுத்தும் உட்பகையும் அரசில் ஆதிக்கம் செலுத்தும் கொலைகாரர்களால் விளையும் பொல்லாங்கும் இல்லாததே சிறந்த நாடாகும். குறள் எழுநூற்றி முப்பத்து ஆறு. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. குறள் விளக்கம். எந்த வகையிலும் கெடுதலை அறியாமல் ஒருவேளை கெடுதல் ஏற்படினும் அதனை சீர் செய்யுமளவுக்கு வளங்குன்றா நிலையில் உள்ள நாடுதான் நாடுகளிலேயே தலை சிறந்ததாகும். குறள் எழுநூற்றி முப்பத்து ஏழு. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. குறள் விளக்கம். ஆறு கடல் எனும் இருபுனலும் வளர்ந்தோங்கி நீண்டமைந்த மலை தொடரும் வருபுனலாம் மழையும் வலிமை மிகு அரணும் ஒரு நாட்டின் சிறந்த உறுப்புகளாகும்.
குறள் எழுநூற்றி முப்பத்து எட்டு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிவ்வைந்து. குறள் விளக்கம். மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என கூறப்படுபவைகளாகும். குறள் எழுநூற்றி முப்பத்து ஒன்பது. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல, நாட வளந்தரு நாடு. குறள் விளக்கம். இடைவிடாமல் முயற்சி மேற்கொண்டு வளம் பெறும் நாடுகளை விட இயற்கையிலேயே எல்லா வளங்களையும் உடைய நாடுகள் சிறந்த நாடுகளாகும். குறள் எழுநூற்றி நாற்பது. ஆங்கமை வெய்திய கண்ணும் பயம் என்றே வேந்தமை வில்லாத நாடு. குறள் விளக்கம். நல்ல அரசு அமையாத நாட்டில் எல்லாவித வளங்களும் இருந்தாலும் எந்த பயனும் இல்லாமற் போகும்.